நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எங்களுடைய இந்த வாரத்துடைய ஃபிக்ஹுடைய வகுப்பு சென்ற வாரம் நகம் வெற்றது சம்பந்தமான சட்டத்திட்டங்களை பார்த்து கொண்டு வந்தோம். அதுல நகம் வெற்றது என்றால் என்ன, மார்க்கத்துடைய பார்வையில அது எந்த அளவு தூரம் சொல்லப்பட்டிருக்குது, ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள், அடுத்தது ஒரு பெண்மணி நகம் பெற்ற விஷயத்துல ஆணுக்கு உள்ள உரிமை என்ன என்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். அதனுடைய நோக்கம் என்ன விஷயங்களை பார்த்தோம். இறுதியாக குறித்த நாள்ல நகம் பெற்றது சம்பந்தமாக 40 நாள் என்ற அந்த ஸ்பேஸ், அந்த விஷயங்கள், வாராந்தம் நகம் பெற்றதுல வெள்ளிக்கிழமை நகம் பெற்றது சுன்னத் என்று நாங்க செவியேற்ற ஒரு செய்தி, அது சம்பந்தமாகத்தான் பேசிக்கொண்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை நகம் பெற்றது அந்த அந்த செய்தியில தான் இடையில நாங்க சென்ற வகுப்பை நிறுத்தினோம். வெள்ளிக்கிழமை என்று சொல்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகம் வெள்ளிக்கிழமை தினம் வெட்டினாங்க என்று தெளிவாக ஹதீஸ்கள்ல வர இல்லை. ஆனா எங்களோட முன்னோர்களுடைய செய்திகளை தான் நாங்க அதுக்கு சொல்லி கொண்டு வந்தோம். சஹாபாக்கள்ல சிலர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருந்த செய்தி, முன்னோர்கள் இமாம்கள் உடைய சில வழக்கங்கள் இருந்த செய்திகள், அதனால அது ஒரு நல்ல ஒரு காரியமாக நாங்க பார்க்கலும். சில சஹாபாக்களுடைய அந்த வார்த்தை பிரயோகங்களை வைக்கிற நேரத்தில் அவங்க தன்னிச்சையாக அந்த செய்தியை சொல்ல மாட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து அறிந்துதான் இதை சொல்கிறார்கள் என்ற சில வார்த்தை பிரயோகங்களை வைத்து சுன்னத் என்ற ஒரு இடத்துக்கும் அந்த வெள்ளிக்கிழமையுடைய செய்தி போறதை நாங்க பார்த்து கொண்டு வந்தோம். அதுல அந்த 40 நாள் என்ற செய்தி பொதுவாக அதனுடைய ஒரு வரையறை விளங்கி கொண்டா எங்க அடுத்த விஷயங்களுக்கு போறதுக்கு லேசாயிக்கும். சுருக்கமாக நகம் வெற்றது என்று சொல்றது முடி வெற்றது, நகம் வெற்றது எல்லாம் தான். முடி என்று வார நேரத்துல நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்தினதால் எல்லா முடிகளும், எங்கட மறைவிடத்துடைய முடி, எங்கட கக்கத்துடைய முடிகள், மீசை, இந்த தலையுடைய முடிகள், இவைகளெல்லாம் தனி நபர்களுக்கு வித்தியாசப்படும். ஒவ்வொருத்தருடைய முடி நகங்கள் வளரக்கூடிய அந்த காலக்கெடு சிலர்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளால வேகமாக அதிகமான பகுதி வளர்ந்துடும், நீளமாக ஆகிடும். அத மாதிரி அதே நேரம் சிலருக்கு 2 வாரங்கள் எடுக்கலாம். முடியை பொறுத்தளவுல சிலருக்கு ஒரு மாசத்துல கூடுதலாக வளர்ந்துடலாம். மீசையை பொறுத்தளவுல ஒரு வாரத்துல கூடுதலாக வளர்ந்துடலாம். சிலர்களுக்கு காலம் எடுக்கலாம். அது அவர்களுடைய அந்த வளர்ச்சி அளவுக்கு ஏற்ப வித்தியாசப்படும். யாருக்கு கூடுதலாக வளருதோ அந்த வளரக்கூடிய நேரத்துல பொதுவாக வெட்டி கொள்றது. ஆனாலும் ஒவ்வொரு வாரத்திலையும் வெள்ளிக்கிழமையை நாங்க கவனிச்சு கொள்றது, வளர்ந்திருக்குதா இல்லையா என்றதை கவனிச்சு கொள்றது, வளர்ந்திருந்தால் அதை வெட்டி கொள்றது சுன்னத் என்றதுக்குத்தான் இந்த விஷயங்களை பார்த்து கொண்டு வந்தோம் இல்லையா.
அதுல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தோம். நாங்க முடி எப்படி மீச கத்தரிக்கிறது, கக்கத்து முடிய எப்படி எடுக்கிறது, மூக்குடைய முடிகளை இன்றைக்கு அதுக்கு தனியான சிசர்கள் வந்திருக்குது, அதை என்ன செய்யறது, அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் காதுல சில நேரம் இந்த சைடுக்கு பின்னுக்கு இதுக்குள்ள முடிகள் வரும், அதை வெற்ற விஷயங்கள், அதை தாண்டி எங்கட இதுல கையில நெஞ்சில வளர்ற முடிகளை இன்றைக்கு கிரீம்ஸ்களை போட்டு இல்லாமலாக்குறாங்க, அதை அப்படியே எடுத்துடுறாங்க. அப்ப அந்த விஷயங்கள் எல்லாம் முடி சம்பந்தமாக நாங்க தனியாக பார்க்கறதுக்கு ஈக்கிறோம். இதுல இந்த இடத்தை சுருக்கமாக நகர்ந்துடுவோம். வெள்ளிக்கிழமையுடைய விஷயத்துல அதிகமான சஹாபாக்கள் வெள்ளிக்கிழமை வெட்டிக்கிறாங்க. ஒன்று வியாழக்கிழமை அந்தி நேரத்துல, அதாவது மாலை நேரத்துல வெட்டினதாக சில செய்திகள் வருகிறது. அதே நேரம் வெள்ளிக்கிழமை காலை பொழுதுல வெட்டினதாகவும் சில செய்திகள் வருகிறது. இதுல அந்த செய்திகள் எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்துறதுக்கு தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுல சுருக்கம் என்னன்னு சொன்னா, ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரியுடைய விரிவு நூல்ல எழுதுறாங்க, வெள்ளிக்கிழமை தான் அல்லது வியாழக்கிழமை தான் நகம் வெட்டணும் என்ற விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து சஹீஹான ஹதீஸ்கள் எதுவுமே சரிபட இல்லை. ஆனாலும் சொல்றாங்க, இதனுடைய சாராம்சம் சமரி ஒன்று, முன்னோர்கள் அதாவது ஆரம்ப 3 நூற்றாண்ட சேர்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தாபிஉ தாபிஈன்கள், இந்த 3 நூற்றாண்டுகளுக்கு உள்ளவர்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் அலசுகின்ற பொழுது அதுக்குள்ளால அதிகமானவங்க வெள்ளிக்கிழமை காலை பொழுதை தெரிவு செஞ்சிக்கிறாங்க, சிலர்கள் வியாழக்கிழமை மாலை பொழுதை தெரிவு செஞ்சிக்கிறாங்க. எனவே அவர்கள் ஒரு சிறந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய செயல்களை பொறுத்தளவுல இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள், ஹைத்தமி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, சஹாபாக்கள் பொதுவாக அவர்களுடைய செயலோ சொல்லோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைய தெளிவுபடுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் நீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒன்றை சொல்லியிருப்பாங்க, அதை தெளிவுபடுத்துறதாகத்தான் சஹாபாக்களுடைய செயலும் வார்த்தைகளும் அமையும் என்ற அந்த ஹதீஸுடைய சட்ட திட்டங்களை எடுக்கிற வெளிக்கொண்டு வரக்கூடிய சட்டங்கள்ல ஒன்று இது. அதை ஞாபகப்படுத்தி சொல்றாங்க, இது சுன்னத்தாக உள்ள ஒரு செய்தி என்றதை சொல்றாங்க. அது அப்படி எங்களுக்கு முடிஞ்சு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த 40 நாளுடைய செய்தி எல்லாம் முடிஞ்சு. சில ஹதீஸ்கள்ல பார்ப்போம், நகம் வெட்டாம இருக்கிறவங்களுக்கு அந்த என்ன கண் நோய் வரும், கண் பார்வை பெய்திடும், அல்லது தோல் நோய்கள் வரலாம் என்ற செய்திகள் எல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கலாம், மூத்தவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கலாம். நகம் வெட்டாம நகத்தை வளர்க்கிறவங்களுக்கு வறுமை வரும் என்றெல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது கேள்விப்படாம இருக்கலாம். அவைகள் வந்துட்டு தெளிவாக சஹீஹான ஹதீஸ்கள்ல வராவிட்டாலும் கூட பலகீனமான அறிவிப்புகள்ல உள்ள செய்திகள். அதனால நாங்க அதையும் ஒரு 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 ஓரத்துல சரி நாங்க அதை எங்களோட சிந்தனையில நிறுத்திக் கொள்றது. அவைகள் இமாம் தைலமி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய முஸ்னதுல் ஃபிர்தௌஸ் என்ற கிரந்தத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அத மாதிரி என்ன இன்னும் சில கிரந்தங்கள்லையும் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எங்கிட்ட ஷாஃபிஈ மத்ஹபை பொறுத்தளவுல இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவங்களும் ஏனைய அறிஞர்களும் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை நாள்ல முடிகளை எடுக்கிறது, நகங்களை களையிறது, நகங்களை வெட்டுறது முஸ்தஹப், ஒரு விரும்பத்தக்க செயல். ஒரு நேரம் பேசினத்துடைய சுருக்க சட்டம் என்னன்னா, ஒரு விரும்பத்தக்க நல்ல செயல். வெள்ளிக்கிழமை நாள்ல நாங்க நகத்தை எடுக்கிறதாக இருக்கலாம், முடிய களையிறதாக இருக்கலாம். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இது வந்துட்டு ஒவ்வொரு ஜுமாவுக்கும் நாங்க அதை கட்டாயம் முடி வளர்ந்திருக்குதா, எங்கட நகம் வளர்ந்திருக்கிறா என்றதை பார்த்து கொள்ள வேணும், வளர்ந்திருந்தால் வெட்டி கொள்ளணும் என்ற செய்தி சொல்றாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு இப்ப எங்கட புதிய விஷயத்துக்கு வருவோம். நகம் வெற்ற முறை எப்படி, நகம் வெற்றண்டா என்னன்றத ரெண்டு விதமாக பார்த்தோம். இப்ப நகம் வெற்ற முறை எப்படி, ஃபர்ஸ்ட் கையை வெட்டுறதா காலை வெட்டுறதா, காலை வெட்டுறதுண்டா கால் நகத்தை வெட்டுறதா, கை நகத்தை வெட்டுறதா, வலது கை நகத்தை வெட்டுறதா, இடது கை நகத்தை வெட்டுறதா என்ற விஷயங்கள்ல. அடுத்தது அதுல எந்த விரலை முற்படுத்துறது, இதுல இருந்து ஆரம்பிக்கிறதா, இதுல இருந்து ஆரம்பிக்கிறதா, இதுல இருந்து ஆரம்பிக்கிறதா, இதுல இருந்து ஆரம்பிக்கிறது, அதுக்கும் ஒரு முறை சொல்லப்பட்டிருக்குதா என்று கூட எங்களுக்கு யோசனைகள் வரலாம். அந்த விஷயத்தை பார்ப்போம். பொதுவாக நல்ல காரியங்கள் சுத்தமாகிறது என்று சொல்றது இஸ்லாத்துடைய ஒரு பேசிக் சப்ஜெக்ட். சுத்தம் ஈமானின் பாதி என்று சொல்வோம். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், அத்தஹூரு ஷத்ருல் ஈமான் சொல்லி. அதனால சுத்தத்தோடு சம்பந்தப்படக்கூடிய எல்லா விவகாரங்களையும் வலத முற்படுத்துறது. அதுக்காக வேண்டி இஸ்திஞ்சா போற விஷயங்கள் அதெல்லாம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் இடது, அது அழுக்கான விஷயங்கள். மற்ற வுது என்று வார நேரத்துல, குளிப்பு என்று வார நேரத்துல, இதெல்லாம் எங்களுக்கு வலத முற்படுத்துறது தான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில இதுலையும் எங்களுக்கு சொல்லத கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅஜிபுஹு தயம்முனு ஃபீ தனஉலிஹி வ தரஜ்ஜுலிஹி வ துஹூரிஹி வ ஃபீ ஷஅனிஹி குல்லிஹி. செருப்பு போடுற நேரத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலத விரும்புவாங்க. அத மாதிரி தன்னுடைய ஏனைய சுத்தம் சம்பந்தமான விஷயங்களையும் வலத விரும்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க என்ற இந்த பொதுவான ஹதீஸை வச்சு உலமாக்கள் எழுதுறாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த முறையை தெளிவாக சொல்லித் தர போறாங்க. எப்படி நகம் வெற்ற இந்த முறையை தெளிவாக சொல்ல போறாங்க. சொன்னாங்க, நகம் வெட்டுறது என்று சொல்றது அது சந்தேகமே இல்லை, எந்த ஒரு அறிஞரும் மாற்று கருத்து சொல்றதுக்கு இடமில்லாத அளவுக்கு உறுதியான ஒரு சுன்னத். அதுல ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது, கால் கை வித்தியாசம் கிடையாது, எல்லாமே சுன்னத் என்றதுல யோகோபித்த விஷயம். அதுல முதலாவது கை நகத்தை வெட்டுறது முற்படுத்துறது முஸ்தஹப். முதலாவது கால் நகத்தை வெட்டுறதுக்கு முதல் கை நகத்தை வெட்டுறது தான் முஸ்தஹப். கையிலையும் வலது கை நகத்தை வெட்டுறது தான் முஸ்தஹப். வலது கை, ரெண்டாவது இடது கை, மூன்றாவது வலது கால், நான்காவது இடது கால். சரி, இதுக்குள்ள அந்த நகத்துடைய ஆர்டர் ஒன்று இருக்குது, அந்த விரல்களுடைய ஆர்டர்.
தெளிவாக தன்னுடைய சஹீஹ் முஸ்லிம் உடைய கிரந்தத்துடைய விரிவு நூல்ல சொல்றாங்க, ஒரு மனுஷன் யுஸ்தஹப்பு ஐ யப்தஅ பில் யதைனி கப்லர் ரிஜ்லைன், கால் நகத்தை வெற்ற, இரண்டு காலுடைய நகங்களை வெட்டுறதுக்கு முதல் ரெண்டு கைகளுடைய நகங்களை வெற்றி கொள்றதுதான் முஸ்தஹப்பு, விரும்பத்தக்க செயல் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. கை நகத்தை எப்படி ஆரம்பிப்பார் என்றால், ஃபயபுதஉ பிமுசப்பிஹதி யதிஹில் யும்னா, வலது கையுடைய ஆள்காட்டி விரல், ஷஹாதத்துடைய விரல் என்று சொல்வோம், இந்த விரல்ல தான் முதலாவது ஆரம்பிக்கிறது. வலது கையுடைய இந்த ஆட்காட்டி விரல்ல நாங்க ஆரம்பிப்போம். ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருக்குது, அது காரணத்தை சொல்றேன் ஏன் இதை ஆரம்பிக்கணும் என்று சொல்லி இதை ஆரம்பிப்பாரு. ஆரம்பிச்சுட்டு சும்மல் உஸ்தா, ரெண்டாவது இந்த நடுவிரல், சும்மல் பின் சர், அடுத்தது இந்த விரல், சும்மல் ஹின்சர் அல்லது ஹின்சிர், கடைசியாக இந்த சின்ன விரல், கடைசியாக நாலாவது இந்த சின்ன விரல். இப்ப இந்த வலது கையில பெருவிரல் மட்டும் பேலன்ஸ் இருக்கும். இதுல இருந்து ஆரம்பிச்சா ஆட்காட்டி விரல், நடுவிரல், அடுத்த விரல், சின்ன விரல், நாலு முடிஞ்சு வலது கையில பெரிய பெருவிரல் பேலன்ஸ் இருக்கும். அப்ப வலது கையுடைய பெருவிரலை கடைசியாக சும்மல் இபுஹாம் பெருவிரலை முடிப்பார். வலது கை முடிஞ்சா சும்ம யஊது இலல் யுஸ்ரா, இடது கை நகத்தை வெட்ட போறோம். ஃபயபுதஉ பிஹின்சிரிஹா அல்லது பிஹின்சரிஹா, இடது கையில இங்க இருந்து ஆரம்பிக்கிறது, இடது கையில சின்ன விரல்ல இருந்து ஆரம்பிக்கிறது, இடது கையில இந்த சின்ன விரல்ல இருந்து ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சு சும்மா பிபின் சிரிஹா, அடுத்த விரல், சும் இலா ஆஹிரிஹா, இங்க இது இப்படி வாரது. வலது கையுடைய ஆட்காட்டி விரல் ஆரம்பிச்சு நடுவிரல், அடுத்த விரல், சின்ன விரல், கடைசியாக பெருவிரல், இதை முடிச்சிட்டு இடது கையில சின்ன விரல் ஆரம்பிச்சு பெருவிரல்ல முடிக்கிறது. இடது கையில சின்ன விரல்ல ஆரம்பிச்சு பெருவிரல்ல முடிக்கிறது. இதுதான் கையுடைய முறை. ஏன் இப்படி செய்யணும்? இது என்னத்த ஒரு இது ஒரு வித்தியாசமாயிக்குது. இப்படி இப்படி போனா இப்படி போனா அல்லது இப்படி வந்து இப்படி வந்தா சரி, இது என்ன குறுக்கால போற மாதிரி இருக்குது, இது ஏதாவது காரணம் இருக்குதா? இதுக்கு காரணம் இல்லாம சும்மா சொல்ல இல்லாதே என்று கேட்டா அதோடைய காரணங்கள் ஹிக்மத்துகள் இருக்குது. அதுக்கு பின்னாலதான் சும்மா யஊது இல ரிஜிலைன், கால் நகங்களை வெட்டுறதுக்கு அடுத்த கட்டம் போவார். அதுல அல்யும்னா வலது காலை முற்படுத்துறது. வலது காலில் எப்படி கால் விரல்களுடைய ஆர்டர் என்றால் பயபுத பிஹின்சிரிஹா, வலது காலுடைய சின்ன விரல்ல இருந்து ஆரம்பிக்கிறது. சின்ன விரல் சொல்ற சின்ன விரல், சின்ன விரல் அதுல இருந்து ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சு அப்படியே வருவார். வலது காலுடைய சின்ன விரல் இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து அடுத்த விரல், அடுத்த நடு விரல், அதுக்கு அடுத்த விரல், பெருவிரல்ல முடியும். இடது காலுக்கு அப்படியே வந்து இடது காலில் பெருவிரல்ல இருந்து ஆரம்பிச்சு சின்ன விரல்ல முடிக்கிறது. அதாங்க இதே ஆர்டர் தான். இப்படி ஒரு ஹாஃப் வட்டமாகி போனா சரி, சரியா? சின்ன விரல்ல வலது காலுடைய சின்ன விரல்ல ஆரம்பிச்சு இடது காலுடைய சின்ன விரல்ல முடிக்கிறது.
தெளிவா விளங்கித்தானே என்று சொல்லிட்டு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் முஸ்லிம் கிரந்தத்துடைய விரிவு நூல்ல இந்த செய்தியை சொல்லிட்டு வல்லாஹு அஅலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன் என்ற செய்தியை சொல்லி முடிக்கிறாங்க. இதுக்கு என்ன ஆதாரம், என்ன எவிடன்ஸ் இதை இப்படி செய்யணும் என்றதுக்கு? தலீலுனா அலா தக்தீமில் முஸப்பிஹா தும்மல் உஸ்தா. இந்த ஆட்காட்டி விரலை முற்படுத்துறதுக்குரிய காரணம், ரீசன் என்னன்னு சொன்னா சொல்றாங்க, யப்தஉ பில் முஸப்பிஹதி மின் யதிஹில் யும்னா, வலது கையுடைய இந்த ஆட்காட்டி விரலை முதலாவது முற்படுத்துவார். காரணம் லி அன்னஹா அஷ்ரஃபு, எங்கட 10 விரல்கள், கால் விரல்கள் கை விரல்கள்லையும் 10 விரல்கள்ல ஆக சிறந்த விரல் எது? இந்த விரல் தான் ஆக சிறந்த விரல். காரணம் என்ன? இது ஏனென்றால் யுஷாரு இலைஹா இல தௌஹீதி பித்தஷஹூத், அத்தஹிய்யாத்துல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் ஒருத்தன் என்றதை ஆட்காட்டி விரல் என்று சொல்லுமா. இதுக்கு நாங்க தஷஹூதுடைய விரல், ஷஹாதத்துடைய விரல் என்று சொல்லுவோம். அப்ப அதனாலதான் இந்த விரலுக்கு ஒரு கண்ணியம் ஈக்குது என்று சொல்றாங்க. அப்ப சரி, இப்ப இதுக்கு அதை முற்படுத்தினோம், ஏன் இங்கால போனோம்? இங்காலையும் வந்திக்கலாம், இதை வெட்டிட்டு அங்கால போய் தீக்கலாமே, ஏன் இதை விட்டு இங்கால பெருவிரலுக்கு போனோம் என்று கேட்டால் அதுக்குரிய காரணத்தை சொல்றாங்க. அம்மா இத்பாஉஹா பில் உஸ்தா, அதை துயர்ந்து நடுவிரலுக்கு போனது. ஃபலி அன்ன காலிப மை யுகல்லிமு அல்ஃபாரஹு, தன்னுடைய நகங்களை வெட்டக்கூடியவங்கள பொதுவாக நாங்க நகம் வெட்டுறதுல எங்கட பொதுவான அதிகமான வளமையை எடுத்து பார்த்தா எப்படி வெட்டுவோம்? கை நகத்தை வெட்டக்குள்ள இப்படி வெட்டுறா, இப்படி வெட்டுறா, இப்படித்தானே வெட்டுவோம், இப்படிதான் வெட்டுவோம். அப்ப இப்படி வெட்ட பக்கம் சொல்றாங்க, யுகல்லிமுஹா அல்லது யக்லிமுஹா மின் கிபலி ظஹ்ரில் கஃபி, இப்படிதான் வச்சு வெட்டுவோம். இப்படி வச்சு வெட்ட போகக்குள்ள இந்த விரலுக்கு வலது பக்கம் எது இருக்குது? நடுவிரல் தான் வருது வலது பக்கம். எனவே இங்க வலது கவனிக்கப்பட்டுதான் நடுவிரல் எப்படி வலது, இதோடைய எல்லா வலது முடிஞ்சு, வலது விரல் முடிஞ்சு வலது கையில இது பேலன்ஸ் செய்யுது, வலது கையை கம்ப்ளீட் பண்றதுக்கு இது பேலன்ஸ் செய்ய, எனவே வலது கையை கம்ப்ளீட் பண்றோம். சரி, இடது அந்த செய்தியும் சொல்றாங்க. எனவே ஃபதகூலுல் உஸ்தா ஜிஹத யமீனிஹி ஃபயஸ்தமிரு இலா யக்திம பில் கின்சிர் சும்ம யுகம்மிலுல் யத பிகஸ்ஸில் இப்ஹாமி. அது சரி, கைய அந்த பெருவிரலை வெட்டுறது, அதோடைய நகத்தை வெட்டுறது மூலமாக வலது கையை பூர்த்தி செய்வார். வ அம்மா ஃபில் யுஸ்ரா, இடது கை நகம், ஃபைதா பதஅ பில் கின்சர், இந்த சின்ன விரல் ஆரம்பிச்சால் இப்ப இப்படித்தானே வெட்டுவோம். இப்ப இதோடைய வலது பக்கம் இது வலதை கவனிச்சு நாங்க பூர்த்தியாக முடிப்போம். ஃபைதா பதஅ பில் கின்சிர் லஸிம ஐ யஸ்தமிர்ர அலா ஜிஹத்தில் யமீன் இலல் இப்ஹாம், பெருவிரல் வரைக்கும் வலது பக்கமாக செல்வது அவசியமாக ஆகும் என்று சொல்லிட்டு. அம்மா தலீலுஹும் ஃபீ தக்தீமில் யதைனி அலா ரிஜ்லைன். சரி, இது அந்த விரலுடைய ஆர்டர். கால் நகத்தை விட்டு இருந்தானே ஏன் கை நகத்தை முற்படுத்துறது? கால் நகத்தை விட சில நேரங்கள் நாங்க அவசரத்துக்கு காலை வெட்டி தான் கால் நகத்தை வெட்டிட்டு கை நகத்தை வெட்ட பார்ப்போம். சில ஒருத்தர் கொண்டு பழகினா அந்த பழக்கத்திலேயே தொடர்ந்து செய்ய பார்க்கல. அப்ப ஏன் காலை விட கையை முற்படுத்தணும் என்றால் அதுக்கு சொல்றாங்க, ஃபயும்கினு அய்யுஹத ذلك ஃபில் கியாசி அலல் வுது, வுதுவுடைய விஷயத்துல இத உலமாக்கள் மென்ஷன் பண்றாங்க. வுதுவுல காலை விட கைதான் முன்னுக்கு கழுகப்படுகுதுன்றதுனால சொல்றாங்க. அதுல பொதுவாக வலது கால் ஏன் முற்படுத்தப்படும், அதுக்கு அந்த ஹதீஸ நல்ல விஷயங்களை வலது முற்படுத்துற ஹதீஸை கொண்டு வராங்க. இது மஜ்மூ. அது மாதிரி ஹாஷியத்துல் ஜமல், அல் குரருல் பஹியா, முக்தில் முஹ்தாஜ், ஹாஷியத்துல் புஜைரமி, அஸ்னல் மசாலிப் போன்ற கிரந்தங்களிலிருந்து வடிச்செடுக்கப்பட்ட செய்திகள் இவ்வளவு. இதுல இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மன் இந்த ஒவ்வொரு அறிஞர்களும் என்னென்ன கோணங்கள்ல இந்த செய்திகளை சொல்றாங்கன்றதை தனியாக வாசிச்சுட்டு போனா எங்களுக்கு நேரம் இடம் கொடுக்காது. அந்த எல்லா கிதாபுகள்ல இருந்தும் சாராம்சத்தை உங்களுக்கு சொன்னேன். சரி, இப்ப அடுத்த ஒரு செய்தியை பார்ப்போம். இதுலயும் சுருக்கமாக சொல்றாங்க. நகம் வெட்டின நகத்தை நாங்க என்ன செய்யறது? புதைக்கிறதா என்ன? நகம் வெட்டினா நகத்தை என்ன செய்யறது முறை என்று கேட்டா, நகத்தை பொதுவாக புதைக்கிறது தான் அதனுடைய சுன்னத். புதைக்கிறது தான் அதனுடைய சுன்னத். பொதுவாக அதிகம் நாங்க நகத்தை விஷயத்துல எல்லாருமே புதைக்கிற பழக்கம் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த சிங்க், நாங்க அட்டாச் பாத்ரூம் அங்க இருந்து வெட்ட போகல எங்களுக்கு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று வர பார்க்குற சில நேரம் சில வீடுகள்ல மண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு இடம் இல்லாம இருக்கும். ஃபிளட்கள் இருக்கிறவங்க இப்போ எங்களுக்கு சரி, சில நேரம் மேல் மாடியில் இருக்கிறவங்க, ஃபிளட்கள் இருக்கிறவங்க அவங்களுக்கு மண்ணை ஈக்காது. அப்ப அவங்க என்ன செய்யற என்று வார நேரத்தில் பொதுவாக முடியாக இருக்கலாம், நகமாக இருக்கலாம், எங்களோட உடம்புடைய எந்த பகுதியாக இருந்தாலும் அதுடைய முறை என்னன்னு சொன்னால் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, யுதுஃபனு ஷஅரு வல் அத்ஃபார், முடியாக இருக்கலாம், முடி நாங்க மீசை கத்தரிக்கலாம் அல்லது ஏனைய முடிகளை களையலாம், அவைகள் கூட அதனுடைய சரியான முறை என்னன்னு கேட்டால் அது புதைக்கப்படுறதுதான். சில நேரங்கள்ல நாங்க எங்கட மறைவிடங்களுடைய முடிகளை டாய்லெட்ல நாங்க அல்லது வாஷ்ரூம்ல நாங்க அவைகளை களையலாம். ஆனால் அதனுடைய சரியான முறை பேணப்படுறது, அது எடுக்கப்பட்டு புதைக்கப்படணும், அதனுடைய சரியான முறை. ஆனால் அப்படி செய்யலண்டா பாவம் கிடைக்குமா குற்றமா அப்படின்னு கேட்டால் பாவம் என்றதல்ல, குற்றம் என்றதல்ல, ஒரு நிர்பந்தம், ஒரு நிற்கதி, இடமில்லை, சூழல் ஒன்று அமைதில்லை, அல்லது அதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குதென்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் பொதுவாக இந்த ஒழுக்கத்தை, இந்த ஒரு சுண்ணாவை நாங்கள் கடைபிடிக்கிறதுக்கு இயலுமான வரை முயற்சி செய்யறது. இதை இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தன்னுடைய ஃபத்ஹுல் பாரி என்ற கிரந்தத்துல பொதுவாக சொல்றாங்க, வகத் இஸ்தஹப்ப உலம் வகத் இஸ்தஹப்ப அஸ்ஹாபுனா, எங்கட ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்த முழு உலமாக்களும் முஸ்தஹப் விரும்பத்தக்க செயல் என்பதாக கருதுறாங்க தஃப்னஹா, நகங்களை புதைக்கிறத. காரணம் என்னண்டா, லிகௌனிஹா அஜ்ஸாஅன் மினல் ஆதமி, மனிதனுடைய பார்ட்ஸ் அது. மனிதன் மௌத்தாகினா நாங்க என்ன செய்யற முறை அடக்கிறது. அதனால மனிதனிலிருந்து பிரியக்கூடிய பகுதிகளையும் அதுக்குரிய முறை அதுதான் என்பதாக எழுதுறாங்க. சரி, இப்ப இது நகத்தை புதைக்கிற முறை. ஒரு சில சூழல்கள் அமைதில்லை, கஷ்டங்கள் சிரமங்கள் ஈக்குது என்றால் அப்படி அந்த பாலு ஆக்கள் கான்ல விடுறது, கான் தானே போகுது, அந்த வாஷ்ரூம்ல பாத்ரூம்ல போறதெல்லாம் கான்ல போய் கழிவோட போகுது. அப்ப அதுக்கு அது அப்படி ஒரு கட்டம் நீக்குது, ஒரு கட்டான்ல சூழல் அப்படித்தான் நீக்குது, வேற ஒரு வழியில சிரமங்கள் நீக்குது என்றால் பரவாயில்லை. ஆனாலும் நாங்க சுன்னத்தை கடைபிடிக்கிறதுக்கு இயலுமான வரை முயற்சி செய்யறது.
நகம் வெட்டின உடனே அந்த வெட்டின இடம் ஈக்குது, வெட்டப்பட்ட இடம், அதை அவசரமாக கழுகி கொள்றது, அதுவும் ஒரு சுன்னா. வயம்பகில் பிதாரு பிகஸ்லி மஹல்லில் கல்மி, இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்ற கிரந்தத்துல சொல்றாங்க, நகம் வெட்டின இடத்தை அவசரமாக கழுகி கொள்றது அவசியம் என்பதாக சொல்றாங்க. காரணத்தை சொல்றாங்க, லி அன்னல் ஹக்க பிஹி கப்லஹு. பாருங்க, ஃபிக்ஹுடைய கிதாபுல அங்க என்ன வைத்தியத்துறையும் பேசப்படும். அவங்க சொல்றாங்க, நகத்தை வெட்டிட்டு அதை கழுகுறதுக்கு முதல் அந்த இடத்தால நாங்க சொரிஞ்சிட்டோம் என்றால், ஏதாவது சொரிஞ்சிட்டோம் என்றால் யுஹ்ஷா மின்ஹுல் பரசு, அவருக்கு குஷ்ட நோய், அதாவது தொழு நோய், தோல் வெள்ளையாகிற விஷயங்கள் வரலாம், பயப்படப்படுறதுக்கு நிறைய சாத்தியங்கள் இருக்குது என்றதை, வரும் என்றதில் வரலாம், பயப்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்குது என்றதுனால அவைகளை தவிர்ந்து கொள்ளணும் என்ற செய்தி சொல்றாங்க. அவசரமாக அந்த இடங்களை கழுகி கொள்றது. அதே மாதிரி இமாம் சுலைமான் அல் ஜமல் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த செய்தியை தன்னுடைய ஹாஷியத்துல் ஜமல்ல சொல்றாங்க. இறுதியாக மிக முக்கியமான ஒரு செய்தியோடு நாங்கள் இந்த வகுப்பை நிறைவு செய்வோம் இல்லையா? முக்கியமான செய்தி என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக வார செய்தி தான். குளிப்பு கடமையான நேரத்துல நகத்தை முடிய வெட்டலாமா? குளிப்பு கடமையான நேரத்துல பொம்பளைகள் சில நேரங்கள்ல மாதவிடாயுடைய காலங்கள்ல அவங்க அதெல்லாம் முடிச்சு எல்லாம் செஞ்சு குளிச்சுட்டு தான், அல்லது குளிக்க போக்குள்ளதான் அந்த முடிகளை களையணுமா கட்டாயம் இடையில? அல்லது அது மாதிரி ஆண்கள் நாங்க குளிப்பு கடமையான நேரத்துல உதாரணமா வெள்ளிக்கிழமை காலையில கடமையான குளிப்பும் நீங்கி வெள்ளிக்கிழமையுடைய குளிப்பும் நீங்கி நாங்க நகத்தை வெட்டிட்டு குளிப்போம் என்று நகத்தை அந்த கடமையான குளிப்பு இருக்கிற நிலைமையில குளிக்க இயலுமா? இது அதிகமானவங்க கேள்வியாக கேட்கிற விஷயமும் தான். எப்படி ஏதாவது கருத்துக்கள் இருந்தா, கேள்விப்பட்ட விஷயங்கள் இருந்தா சும்மா எங்களுக்கு பேசிக்கொள்வோம். ஏதாவது வித்தியாசமான பாரமான ஏதாவது இதுக்கு விபரீதங்கள் சொல்லப்பட்ட அப்படின்னு சரி அப்படி கேள்விப்பட்டவைகள் இருந்தா சும்மா சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். சும்மா பேசிக்கொள்றேன், நான் இப்ப விஷயத்தை பேசுவேன். அந்த கிதாபுடைய பகுதியை இதுல முடியிற விஷயம் சலூன்ல வெற்ற, நாங்க இந்த இதை முடிச்சு நான் சொல்றேன். சலூன்ல வெற்ற முடியும் தான். முடி விஷயம் பொதுவாக எங்களுக்கு புதைக்கிறது தான். அந்த சலூன்ல போயிட்டு வெட்டிட்டு வாரோம். அவங்க சில நேரங்கள்ல இன்றைக்கு சலூன்ல முடிய விற்கிறாங்க. முடிய விற்கிறது கூடாது, ஹராம். முடிய விற்கிறது ஹராம். அப்ப முடிய விற்கிறாங்க. அது இப்ப அவன் விற்கிறானா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதே. அதனால நாங்க முடிய வெட்டிட்டு வரது அவன் விற்கிறானோன்னு தெரியாது. நாங்க தடுமாற வேண்டிய எங்களுக்கு ஒரு பயம் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது அவரோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா முடிய விற்கிறது ஹராம். முடி சம்பந்தமாக நாங்க பேசுறதுக்கு இருக்கிறோம். முடி சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நிறைவாக பெண்களோட சம்பந்தப்பட்ட கண்முடியிலிருந்து அவங்களுக்கு சில நேரம் மீச வளரும், தாடி வளரும், சில நேரங்கள்ல உடலுடைய உடல் பாகங்கள்ல இருக்கக்கூடிய நிறைய முடிகள் நீக்குது. ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு விதமான சட்டங்கள் நீக்குது. அந்த சட்டங்கள் நாங்க தனியாக பார்ப்போம். இப்ப நகத்துடைய விஷயத்துல இந்த குளிப்பு கடமையான நேரத்துல பெரும் தொடக்குள்ள நிலைமையில வெட்ட இயலுமான்னு கேட்டால், பொதுவாக எங்களுக்கு ஒரு முஸ்தஹப்பான விஷயமாக சொல்றாங்க இமாம் ஷர்வானி ரஹிமஹுல்லா அவர்கள், அப்துல் ஹமீத் ஷர்வானி ரஹிமஹுல்லா தன்னுடைய துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்ற கிரந்தத்துடைய ஹாஷியா ஒரு நூல். இதை நான் ஏன் அந்த வார்த்தைகள் அரபு வார்த்தைகளை சொல்லி சொல்லி சொல்றேன் என்று சொன்னால், இது சில நேரங்கள்ல இப்ப இது இங்க மட்டும் உள்ளதில்லை, பல இடங்களுக்கும் போற செய்தி என்னதுனால கேட்கிறவங்களுக்கு எங்க வருது ஏது வருது பொதுவா செய்தி சொல்லிட்டு போனா சில நேரங்கள்ல அவங்களுக்கு கேள்விக்குறிகள் எல்லாம் இதோடைய நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படுறதுக்காக வேண்டித்தான் கிதாபுகளுடைய பேரையும் அறிஞர்களுடைய பேரையும் மென்ஷன் பண்ணி இந்த செய்திகளை சொல்றேன். இது எல்லா இடங்களுக்கும் நாட்டுல வெளியிடங்களுக்கு போற செய்தி என்றதுனால இதுல பொதுவாக இமாம் ஷர்வானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யுசன்னுலில் ஜுனுபி, பெருந்தொடக்காளிக்கு சுன்னத் தஅஹீருல் அஹ்தி மினல் அஜிஸாஇ, தன்னுடைய உடம்புடைய பகுதிகளிலிருந்து எடுக்கிறது. அது சொல்றாங்க, யானி அஜிஸா அல் பதன் கஷ்ஷஅரி வல் நகம் முடி போன்றவைகளை களையிறத கொஞ்சம் பிற்படுத்துறது. ஹத்தா யதபஹர, சுத்தமாகும் வரைக்கும் பிற்படுத்துறது சுன்னத். சுத்தமாகும் வரைக்கும் பிற்படுத்துறது சுன்னத் சொல்லிட்டு சொல்றாங்க, வகது யுனாஃபீஹி நஸ்ஸு ஃபில் ஹைதி அலா அன்னஹா தஅஹுதுஹா என்று சொல்லிட்டு, யாருக்கு அது வரைக்கும் பொறுமையாக இருக்க இயலுமோ அப்படியானவங்க தான் இதை செஞ்சு கொள்வது. சில நேரங்கள்ல சில கட்டங்கள்ல பெண்கள் விஷயங்கள்ல அவங்களுக்கு அது வரைக்கும் அவங்க சுத்தமாகும் வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியாத சில சூழல்கள் வரலாம். அப்ப இல்ல இயலாது கூடாது என்று சொல்லி நாங்க பிடிவாதமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுன்னத் ஏழுமாக இருந்தால் நாங்க அது வரைக்கும் பிற்படுத்துறது. அப்படி இல்லாம நாங்க முடிய எடுக்கிறதுலையோ அல்லது நாங்க நகத்தை வெட்டுறதுலையோ குற்றம் என்றதல்ல. சுன்னத்தை பேணிக் கொள்றது முடியுமாக இருந்தால், அந்த அந்த முடியுமாக இருந்தால் என்றதொரு சேர்த்துதான் சுன்னத் சொல்லப்பட்டிருக்குது. முடியாத போது நாங்க அவைகள் நாங்க குளிப்பு கடமையான நேரத்தில் நகம் வெட்டுறதாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு குளிச்சிட்டு நகம் வெட்டுறதாக இருந்தால் ஒரு சுன்னத்தை நிறைவேற்ற ஒரு நன்மை கிடைக்கும், எங்களுக்கு ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுவோம். அப்படி இல்லாம நகத்தை வெட்டிட்டோம் இதுக்கு என்ன சரி கஃபாராயிக்குமோ, அல்லது பெண்கள் அவங்களுடைய அசுத்த காலங்கள்ல முடிய களைஞ்சிட்டாங்க இதுக்கு என்ன சரி நான் குற்றப்பரிகாரங்கள் நீக்குமோ என்று பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை என்றுதான் செய்தி. நாங்க இத்தோட எங்கட இந்த வகுப்பு முடிச்சுக்கொள்வோம். கேள்விகள் இருந்தால் நாங்க கேட்டுக்கொள்ள இன்ஷா அல்லாஹ்.